விஜய்க்கு சர்வதேச அளவுல தர்ம அடி. எக்ஸ் பக்கத்துல கொட்டப்பட்டது வன்மமா? தமிழ் திரையுலகத்துல ட்விட்டர்ல செம்ம ஆக்டிவா இருக்கக்கூடிய ரசிகர்கள் பட்டாளம் அப்படின்னு சொன்னா, அதுல முதல் மூணு இடங்கள்ல விஜயோட ரசிகர் பட்டாளம் இருக்கும் அப்படிங்கறதுல சந்தேகமே வேணாம். ஆனா இப்போ அந்த ரசிகர்களுக்கு ட்விட்டர் பக்கம் செம ஷாக்கிங்கான தகவலை எடுத்து கொட்டியிருக்கு. இப்படி ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலை ட்விட்டர் பக்கமே பட்டியலிடும் அப்படின்னு vijay ரசிகர்கள் ஒரு நாளும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ட்விட்டர் வாசி ஒருத்தர் தமிழ் சினிமாவில வெளியான படங்கள்லயே ரொம்பவும் மோசமான படங்கள் எது அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு ட்விட்டரோட குரோக் செயலி vijay படங்களை பட்டியலிட்டிருக்கு. இத அந்த ட்விட்டர் வாசி தன்னோட பக்கத்துல பகிர்ந்திருக்காரு. இது ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. அதாவது தமிழ்ல வெளியான கேவலமான படங்கள் என்னென்ன அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்காரு. அதுக்கு தமிழ் சினிமாவில கேவலமான படங்கள் பத்தி பேசுறது கொஞ்சம் சிக்கலான விஷயம். ஏன்னா ஒருத்தருக்கு பிடிக்காத படம் இன்னொருத்தருக்கு பிடிச்சிருக்கலாம். ஆனாலும் பொதுவா ரசிகர்கள் அப்புறம் விமர்சகர்களால பல படங்கள் மோசமான கதை, மோசமான நடிப்பு இல்லைன்னா தரமில்லாத தயாரிப்பு காரணமா விமர்சிக்கப்பட்டிருக்கு. இதுல சில படங்களை பார்க்கலாம். ஆனா இது முழுக்க முழுக்க சப்ஜெக்டிவான விஷயம்னு மனசுல வச்சுக்கோங்க. அப்படி தமிழ் சினிமாவில விமர்சிக்கப்பட்ட சில படங்கள்: சுறா. vijay நடிச்ச இந்த படம் ரொம்பவே எதிர்பார்ப்போட வெளியாச்சு. ஆனா படத்தோட கதை, திரைக்கதை, லாஜிக் இல்லாத காட்சிகள் அப்படின்னு ரசிகர்களால விமர்சனம் பண்ணப்பட்டுச்சு. தலைவா, இதுவும் vijay நடிச்ச படம் தான். இந்த படம் ஒரு மாஸ் ஹீரோ படமா வெளியாச்சு. ஆனா கதை ரொம்ப ரொம்ப பழைய டெம்ப்ளேட்ல இருந்துச்சு. vijay ஒரு டான்சரா ஆரம்பிச்சு அப்புறம் ஒரு டானா மாறுவாரு. ஆனா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்பவே நம்ப முடியாத மாதிரி இருந்ததா விமர்சிக்கப்பட்டுச்சு. எக்ஸ்ல சில பதிவுகளை பார்த்தா இந்த படத்தையும் கேவலமான படங்கள் லிஸ்ட்ல சேர்த்து பேசியிருக்காங்க. புலி, vijay நடிச்ச இன்னொரு படம். இது ஒரு ஃபேண்டசி படமா வெளியாச்சு. ஆனா படத்தோட கிராபிக்ஸ், கதை, லாஜிக் எல்லாம் ரொம்பவே மோசமா இருந்ததா நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. படத்துல vijay ரெட்டை வேஷத்துல நடிச்சிருந்தாலும் கதையோட ஃப்ளோ ரொம்பவே சுமாரா இருந்துச்சு. அதுவும் எக்ஸ்ல சில யூசர்களால மோசமான படங்கள் லிஸ்ட்ல இந்த படமும் சேர்க்கப்பட்டிருக்கு. ஜில்லா, இதுவும் vijay நடிச்ச படம். இதுல vijay ஒரு மதுரை பின்னணியில ஹீரோவா நடிச்சிருப்பாரு. ஆனா படத்தோட கதை ரொம்ப பழைய மசாலா டெம்ப்ளேட்ல இருந்துச்சு. விஜயோட மாஸ் காட்சிகள் இருந்தாலும் படத்துல புதுசா எதுவுமே இல்ல அப்படின்னு விமர்சிக்கப்பட்டுச்சு. எக்ஸ்ல இதையும் சிலர் மோசமான படம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. பைரவா, விஜயோட இன்னொரு படம். இதுல vijay ஒரு ரவுடியா நடிச்சிருப்பாரு. ஆனா படத்தோட கதை, வில்லன் கேரக்டர், லாஜிக் எல்லாமே ரொம்பவே பலவீனமா இருந்ததா சொல்லப்பட்டுச்சு. ரசிகர்கள் இதையும் பலமா விமர்சனம் பண்ணாங்க. எக்ஸ்ல இதையும் மோசமான படங்கள் லிஸ்ட்ல சேர்த்து பேசியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி மற்ற நடிகர்களோட படங்களும் மோசமான படங்களா எக்ஸ் பக்கத்துல பட்டியலிடப்பட்டிருக்கு. ஆனா முதல் அஞ்சு இடத்துல vijay படங்களே இருக்கிறது அவரோட ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு.